வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ஓரியன்ட் மன்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம ஒரு கை கொடுத்துருப்பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ் என்ன பார்த்திருப்போம்னா, இந்த இன்டர்நேஷனல் காம்படிஷன் இருக்குல்ல, இதோட ஃபைனல் கேமான அந்த பிவிபி கேம் இருக்கும்ல, இதோட ஃபைனல் மேட்ச்ல தான் நம்ம இருப்போம். சோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் கிரிட் கிராவல் இவங்க ரெண்டு பேரும் தான் சண்டை போடுவாங்க. இவங்க ரெண்டு பேர்ல யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களோட டீம் தான் ஓவரால் ஃபர்ஸ்ட் வரும். சோ அதுக்காக இவங்க ரெண்டு பேருமே மூவரமா சண்டை போடுவாங்க. ஆக்சுவலா இந்த ஒரு கேமை பொறுத்த வரைக்கும் நம்ம கிராவல் தான் ஆரம்பத்துல இருந்தே ஓரளவு ஓவர்வெல்மிங்கா இருப்பான். ஆக்சுவலா நம்ம கிராவலோட அட்டாக்ஸ் எல்லாமே நம்ம கிரிட் மேல படும். ஆனா நம்ம கிரிட்டால கிராவலை பெருசா அடிக்கவே முடியாது. ஆக்சுவலா ஆரம்பத்துல நம்ம கிராவலோட அட்டாக்ஸ் இருக்குல்ல, இது ஓவர்வெல்மிங்கா இருந்த காரணத்தினால ஒன் சைடடா நம்ம கிராவல் தான் ஜெயிப்பான்னு தோணுச்சு. ஆனா நம்ம கிரிட்டுமே ஒன்னு ரெண்டு அட்டாக்ஸ் இறக்கிருப்பான். சோ அதுல நம்ம கிராவலோட ஹெல்த்தும் குறைஞ்சிருக்கும். இவங்க ரெண்டு பேருமே ஈக்குவலா தான் அதுக்கப்புறம் சண்டை போடுவாங்க. இப்ப இவங்க ரெண்டு பேர்ல யார் ஜெயிக்க போறாங்க அப்படின்னு ஒரு நிலைமை வரும்போது கடைசியில நம்ம கிரிட்டுக்கு பிரகாம் வந்துருவான். ஆக்சுவலா பிரகாம் அசிமுலேஷன், அதாவது தூக்கத்துல இருந்து எந்திரிச்சிருவாப்ல. அவன் வந்த உடனே அவன் அசிமுலேட் பண்ணி அவனை உள்ள கொண்டு வந்துருவான். இப்ப பிரகாம் வந்த உடனே நம்ம கிரிட் ஜெயிச்சிருவான் அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு நம்பிக்கை வந்துரும். ஆனா அங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்டே. இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸ் விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் இப்ப பிரகாமோட ஷீல்ட பார்த்த உடனே நம்ம கிரிட்டுக்கு நம்பிக்கை வந்துரும், நம்ம தான் ஜெயிக்க போறோம் அப்படின்னு. இந்த பிரகாம் அப்பயே மேஜிக்கை யூஸ் பண்ணியிருந்தானா இந்த மேட்ச் அப்பவே முடிஞ்சிருக்கும். அதை விட்டுட்டு நம்ம கிராவங்களை பார்த்து, யாரா குழந்தை நீ, எங்க இருந்து வந்திருக்க, எப்படி நீ டேலண்டடா இருக்க, இந்த மாதிரி கேள்விகளா கேட்டுட்டு இருப்பாரு. இதை கேட்டவனே நம்ம கிரிட்டு கேட்பான், யோ இப்ப அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு என்னையா பண்ண போற, அவன் பயோடேட்டா விசாரிச்சு இது பொண்ணுங்கன்னு பார்க்க போறியா, யோ மேஜிக்கை யூஸ் பண்ணா ஏன் வளவலன்னு பேசிக்கிட்டு இருக்கான்பா. அப்ப நம்ம பிரகாம் கேட்பான், மேஜிக்கா, எந்த மேஜிக்கை யூஸ் பண்றது, அதான் எல்லா மானவையும் காலி பண்ணி வச்சிருக்கியே, இரு இரு இருக்கிற மேஜிக்கை வச்சு ஃபிளேம் மேஜிக்கை யூஸ் பண்ண முடியும், அதுவே இவனுக்கு போதும் அப்படின்னு சொல்லி அந்த ஃபிளேம் மேஜிக்கை யூஸ் பண்ண வருவான். அதையுமே ரொம்ப லேட்டா தான் யூஸ் பண்ண வருவான். ஆனா இவ்வளவு நேரம் இவனுக்கு சும்மா இருக்கானுங்கல்ல, இந்த நேரத்துல நம்ம கிராவல் சும்மா இருக்க மாட்டான். ஆக்சுவலா இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் என்ன அப்படின்றது அவனுக்கு தெரியாது. சோ அதனால அவன் ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக டக்குன்னு தன்னோட ரெண்டு கையும் முன்னாடி வச்சு கிரையிங் டைகர்னு சொல்லப்படுற ஒரு பெரிய அட்டாக்கை யூஸ் பண்ணுவான். ஆக்சுவலி எந்த மாதிரியான அட்டாக் அப்படின்னா ஒரு ஸ்ட்ரைட்டான ரொட்டேஷனல் ஃபோர்ஸை கிரியேட் பண்ணும். இப்போ நீங்க ஒரு சூறாவளி இருக்குல்ல, அந்த சூறாவளியை ஹரிசான்டலா அனுப்புனா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு ரொட்டேஷனல் ஃபோர்ஸை கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு கீ பர்ஸ்ட் அட்டாக் தான் இது. இப்போ இதை யூஸ் பண்ண உடனே இது பிரகாம் மேல தெளிவா பட்டுரும். ஆனா இன்னொரு பக்கம் பிரகாம் கீழே விழுகிறதுக்கு முன்னாடி தன்னோட ஃபிளேம் மேஜிக் இருக்குல்ல, அதை நம்ம கிராவல் மேல அடிச்சுட்டு தான் விழுவான். சோ இவங்க ரெண்டு பேர் மேலே மாத்தி மாத்தி அட்டாக்ஸ் பண்றோம். இப்போ இவங்க ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி அவங்களோட ஹெல்த் குறைய ஆரம்பிச்ச உடனே ரெண்டு பேருமே சாக ஆரம்பிச்சிருவாங்க. ஆக்சுவலி இவங்க ரெண்டு பேர்ல யார் செத்தாங்க அப்படின்றது கமெண்டேட்டர்ஸ்க்கு தெரியாது. இருந்தாலும் நம்ம கிராவலுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். ஏன் அப்படின்னா அவனோட ஸ்கில் தான் ஃபர்ஸ்ட் ஆக்டிவேட் ஆச்சு அப்படின்னு. ஆக்சுவலா அவன் தான் ஃபர்ஸ்ட் அந்த கரையிங் டைகரை யூஸ் பண்ணா, அதுக்கப்புறம் தான் நம்ம பிரகாம் அந்த ஃபிளேம் மேஜிக்கை யூஸ் பண்ணா. சோ அதனால கண்டிப்பா நான் தான் ஜெயிச்சிருப்பேன், என்ன இருந்தாலும் ஓகே, இவ்வளவு கஷ்டப்பட்டாலும் கடைசியில எங்க அம்மாவை நான் பார்க்க போறேன், எங்க அம்மா திருப்பி என்ன பார்த்து ரொம்ப சந்தோஷமா பேச போறாங்க, இந்த ஒரு சந்தோஷத்துல அவன் இருப்பான். கரெக்டா இந்த நேரத்துல கமெண்டேட்டர்ஸ் சொல்லிடுவாங்க. ஆக்சுவலா அவங்க டிஆர்எஸ் செக் பண்ணி பார்த்துட்டு கரெக்டா யார் ஜெயிச்சாங்க அப்படின்றத கண்டுபிடிச்சிருவாங்க. வெறும் zero point one second difference, அந்த ஒரு டிஃபரன்ஸ்ல நம்ம கிராவல் இந்த மேட்ச்ல ஜெயிச்சிருப்பான். இப்போ நம்ம கிராவலுக்கு இது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயமும் நடந்திருக்கும். அது என்ன அப்படின்னா, நம்ம கிராவல் கிட்ட ஏற்கனவே ஒரு கொஸ்ட் இருந்துச்சுல, ஒரு லெஜெண்டுக்கு எதிராக சண்டை போட்டு ஜெயிக்கணும் அப்படின்னு. அதாவது அவனோட ஸ்வாட் செயின்ட்டுக்கான அந்த கொஸ்ட், இப்போ அந்த கொஸ்ட்டை கம்ப்ளீட் பண்ணிட்டான். அவனோட லெவல் டைரக்டா லெவல் ஒன்னுக்கு போயிடும். அது மட்டும் இல்லாம அவனுக்கு லெஜெண்டரி ஸ்வாட் செயின்ட் அப்படின்ற ஸ்டேட்டஸும் கிடைச்சிரும். இப்போ நம்ம கிராவல் தான் அவனோட கேப்சூல்ல இருந்து வெளில வருவான். அவன் வெளில வந்த உடனே எல்லாரும் அவனை தான் பாராட்டுவாங்க. என்னதான் zero point one second difference இருந்தாலும் நம்ம கிராவல் ஜெயிச்சிட்டான்ல, சோ அந்த ஒரு காரணத்தினால எல்லாருமே எல்லாருமே பாராட்டுவாங்க. ஆனா நம்ம கிராவலுக்கு இந்த பாராட்டு சத்தம் எதுவுமே கேட்காது. ஏன்னா அவன் மனசுக்குள்ள ஓட்டுறது எல்லாமே ஒரே ஒரு எண்ணம் மட்டும்தான். அவன் இந்த காம்படிஷன் ஆரம்பத்துல இருந்து அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கான். இந்த கஷ்டம் எல்லாத்தையுமே அவங்க அம்மாவுக்காக தான் பட்டான். ஆனா இவ்வளவு கஷ்டப்பட்டாலும் கடைசியா அவங்க அம்மாவை காப்பாத்திட்டால, அது வரைக்கும் நம்ம கிராவலுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த சந்தோஷத்துல அவன் கண்ணுல இருந்து தண்ணியை ஊத்த ஆரம்பிச்சிடும். அவனும் அழுதுகிட்டு இருக்கும் போது இந்த நேரத்துல நம்ம கிரிட்டும் கேப்சூல்ல இருந்து வெளில வருவான். ஆக்சுவலா நம்ம கிரிட்டையுமே எல்லாரும் பாராட்டுவாங்க.
ஏன் அப்படின்னா ஒரு டாப் யூசரா இருக்கிற நம்ம கிராவ்களை எதிர்த்து இவ்வளவு தூரம் சண்டை போட்டது மட்டும் இல்லாம நம்ம கிரிட் கடைசி வரைக்கும் அந்த மேட்ச் எடுத்துட்டு போனா கடைசியில லக்ல தான் தோத்து போனா. ஒருவேளை நம்ம கிரிட்டுக்கு லக் இருந்துச்சுன்னா நம்ம கிரிட் ஜெயிச்சிருக்க கூட வாய்ப்பு இருக்கு. சோ இப்ப எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா இன்னொரு ஒரு ஸ்ட்ராங்கஸ்டான பிளேயர் உருவாயிட்டாரு, இன்னொரு ஒரு ஸ்கை அபோவ் ஸ்கை உருவாயிட்டாரு அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. ஆக்சுவலா நம்ம கிரிட்டுக்கு இந்த சந்தோஷம் இருக்காது. ஏன்னா என்ன இருந்தாலும் கடைசியில அவன் தோத்துட்டான், அந்த தோல்வியை அவனால ஏத்துக்கவே முடியல. அப்பதான் நம்ம கிராவ்களை பாப்பான். கிராவ்களை பார்த்தா நம்ம கிராவ்களை அழுதுகிட்டு இருப்பானா. இதை பார்த்தாலே நம்ம கிரிட் தப்பா புரிஞ்சுக்குவாப்புல. ஓஹோ, என் கூட சண்டை போட்டதை ஃபீல் பண்ணி தான் இந்த அளவுக்கு அழுகிறாரா, என்ன ஜெயிச்சதை நினைச்சு அழுகிறாரோ, நான் அந்த அளவுக்கு பெரிய ஆளா இருந்திருக்கேனா, பரவாயில்ல அட்லீஸ்ட் இதுவாவது கிடைச்சிச்சே, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம் தான் அப்படின்ற மாதிரி யோசிப்பான். அதாவது எல்லாத்தையுமே தப்பா புரிஞ்சுக்கிட்டா நம்ம ஆளு. இப்ப க்ளோசிங் செரிமனிஸ்க்காக எல்லா பிளேயரையும் முன்னாடி கூப்பிடுவாங்க. இப்ப நம்ம லாவல் எல்லா பிளான பத்தியும் நம்ம கிரிட் கிட்ட சொல்லிடுவான். ஆக்சுவலா இதை பத்தி எல்லாம் கேட்ட உடனே நம்ம கிரிட் ஒரே வார்த்தை தான் சொல்லுவான், இல்ல வேணாம், அவனை நம்ம கூப்பிட தேவையில்ல அப்படின்னு. இது கேட்ட உடனே நம்ம லாவலுக்கு ஒண்ணுமே புரியாது. என்னங்க பேசுறீங்க, நம்ம கிராவல் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பிளேயரா இருப்பார்ல, நமக்கு வந்தா சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லும் போது நம்ம கிரிட் இல்ல வேணாம், அவனை கொண்டு வரணும்னு அவசியம் கிடையாது. அது மட்டும் இல்லாம அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு ஆளை நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதுவும் இல்லாம அவனை நான் கோலா தான் பாக்குறேன், என்னோட கோல் என் கூடவே இருந்தா எனக்கு பிடிக்காது, என்னோட கோல் எனக்கு முன்னாடி இருக்கணும், அப்படி இருந்தா அதை என்னக்கோ அச்சீவ் பண்ணும் அப்படின்னு சொல்லி தோணும், அதனால நானே போய் கிராவல்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு நம்ம கிரிட் சொல்லுவான். இப்ப நம்ம கிரிட்டும் கிராவல்கிட்ட பேசுறதுக்காக வந்திருப்பான். இப்ப நம்ம கிராவல் என்ன யோசிப்பான் அப்படின்னா நம்ம கிரிட் கண்டிப்பா அவனோட கில்டுக்கு கூப்பிட போறான், இவன் கண்டிப்பா டார்ச்சர் பண்ண போறான் அப்படின்ற மாதிரி தான் யோசிப்பான். ஆனா நம்ம கிரிட் எதுவுமே சொல்லாம நம்ம ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸா இருப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். இது கேட்டோடனே நம்ம கிராவலுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். என்னது ஃப்ரெண்ட்ஸா, என்ன கில்டுக்கு கூப்பிட போறது இல்லையா அப்படின்னு கேட்கும்போது இல்ல நான் உன்னை கில்டுக்கு கூப்பிட போறது இல்ல, அதுவும் இல்லாம நீ தனியாவே தான் இந்த காம்படிஷன்ல ஸ்ட்ரகிள் பண்ண, அதனால ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா உனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கல்ல, அதுக்காக தான் நான் உன்கிட்ட ஃப்ரெண்டா இருக்கலாம் அப்படின்னு சொல்றேன்பா. இப்ப இது கேட்ட உடனே நம்ம கிராவல் கேட்பான், இதெல்லாம் எதுக்காக பண்ற அப்படின்னு. ஆக்சுவலா இதெல்லாம் கருணன்னு சொல்ல முடியாது, இருந்தாலும் நான் உன்னை பார்க்கும்போது என்னையே பாக்குற மாதிரி இருந்துச்சு, நீ தனியாவே இருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு இடத்துல உன்னால அதை தாங்க முடியாத ஒண்ணு ஆயிடும். சோ அந்த ஒரு காரணத்தால சப்போர்ட் பண்றதுக்கு யாராவது இருந்தாங்கன்னா உனக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்ல, அதுவும் இல்லாம நீ என்ன பார்க்க வர அப்படின்னா நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்லியா ஒரு டூவல் போடலாம், அப்படி டூவல் பண்றப்ப கண்டிப்பா நம்ம ரெண்டு பேருமே ஸ்ட்ராங்கா மாறுவோம், இது உனக்கும் ஹெல்ப்ஃபுல்லா தான் இருக்கும், என்ன சொல்ற அப்படின்ற மாதிரி கேட்பான். இப்பதான் நம்ம கிராவுகளுக்கே கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். இப்ப கிரேட்டை பார்த்து கேட்பான், ஃப்ரெண்ட்ஸ் உன்னோட வாயாலே சொல்லிட்டியே, அப்புறமா வருத்தப்பட மாட்டியா அப்படின்னு. அப்போடே நம்ம கிரேட்டும் வருத்தப்படுவேன் தான், இருந்தாலும் நான் எப்போ உன்னை கூப்பிட்டாலும் எனக்கு எப்ப ஹெல்ப் தேவைப்பட்டாலும் நீ கண்டிப்பா வரணும், கண்டிப்பா செய்வதானே அப்படின்னு சொல்லும் போது நம்ம கிராவலும் நான் கண்டிப்பா உனக்காக வருவேன், நீ எப்ப கூப்பிட்டாலும் சரி எங்க கூப்பிட்டாலும் சரி கண்டிப்பா உனக்கு ஹெல்ப் பண்றதுக்காக வருவேன் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள யோசிச்சுக்கிடுவான். ஆனா வெளில சொல்ல மாட்டான், ஏன்னா சொல்றதை விட செஞ்சு காட்டும் அப்படின்னு யோசிப்பான் நம்ம கிராவல். இப்ப இந்த செகண்ட் இன்டர்நேஷனல் காம்படிஷன் ஒரு வழியா முடிவுக்கு வந்துருச்சு. ஆக்சுவலா நிறைய கேம்ஸ்க்கு அப்புறம் இப்போ ஒரு வழியா ரிசல்ட் என்ன அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. ஃபைனல் ரிசல்ட் என்ன அப்படின்னா ரஷ்யா தான் இந்த ஒரு காம்படிஷன்ல ஜெயிச்சிச்சு. அதுவும் முக்கியமா நம்ம கிராவல் தான் ஜெயிச்சிச்சு. நம்ம கிராவல் கிட்ட கப்ப கொடுத்த உடனே இப்ப நம்ம அலெக்சாண்டர் இருக்கால, அவனும் நம்ம கிராவலை பாக்குறதுக்காக வருவான். நான் ஆரம்பத்துல உன்கிட்ட கொஞ்சம் ரூடா நடந்துக்கிட்டேன், அதுக்காக என்ன மன்னிச்சிரு, நீமே ரொம்ப பாடுபட்டிருக்க, அதனால உனக்கு திருப்பி கண்ட்ரிக்கு போனதுக்கு அப்புறம் யாராவது உன்கிட்ட பிரச்சனை பண்றாங்க அப்படின்னா நீ ஏன்ட்ட வந்து சொல்லு, நான் அதை பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். ஆக்சுவலா இந்த அலெக்சாண்டருமே கொஞ்சம் நல்ல விதமா மாறிட்டான்னு நினைக்கிறேன். அதனாலதான் நம்ம கிராவலை இப்ப அவனுமே ஃப்ரெண்டா பாக்குறான். இப்ப இன்னொரு பக்கம் நம்ம கிரிட்டையுமே போய் போய் பேட்டி எடுப்பாங்க. அப்போ ஒரு பொண்ணு தான் வந்து பேட்டி எடுக்கும். அந்த நேரத்துல நம்ம கிரிட் அப்படியே வலிஞ்சு ஊத்திக்கிட்டு இருக்கும். ஆக்சுவலா அது ஒரு ஃபாரின் பொண்ணு போல. நம்ம கிரிட் அதை பார்த்த உடனே ஏன் அப்படின்ற மாதிரி இழிச்சுக்கிட்டே இருப்பான். டக்குனு அவன் ஜொல்லு அப்படியே ஊத்திக்கிட்டே இருக்கும்ல. அப்புறம் நம்ம யூரா கேமரா முன்னாடியே டக்குன்னு தன்னோட கர்ச்சீஃப் எடுத்து அதை தொடப்பான். அப்போடே நம்ம கிரிட் டக்குன்னு யூராவோட கையை பிடிச்சு, என்ன யூரா எல்லார்கிட்டையும் தப்பான எண்ணத்தை விதைக்கணும்னு நினைக்கிறியா, எனக்கு புரிஞ்சு போச்சு, நானும் இப்ப கிராவல் நேர ரேஞ்சுக்கு போயிட்டேன் அப்படின்றதுனால நீ என்னோட ஃப்ரெண்ட் அப்படின்றத எல்லாரும் முன்னாடி காட்டிக்கணும்னு நினைக்கிறியா, இதெல்லாம் என்கிட்ட நடக்காதுமா, இதெல்லாம் என்கிட்ட இருந்து தள்ளி வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லுவான். ஆக்சுவலா நம்ம யூரா இவனை லவ் பண்றா, யூராவுக்கு இவன் மேல ஒரு கிரஷ் இருக்கு அப்படின்றதே இந்த பக்கிக்கு தெரியாது. ஏன்னா அந்த லெவல்ல தான் நம்ம ஆள் இருப்பான். எப்பயுமே ஹீரோஸ் இப்படி தானே இருப்பாங்க, அதனாலதான் இவன் இப்படி இருக்கான். இப்ப நம்ம கிரிட்டுக்குமே இந்த இன்டர்நேஷனல் காம்படிஷன் மூலமா நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா ஆக்சுவலா இந்த இன்டர்நேஷனல் காம்படிஷன்ல கலந்துக்கிட்டதுக்காக நம்ம கிரிட்டுக்கு ஒரு பிரைஸ் மட்டும் கொடுத்திருப்பாங்கல்ல, அதையும் தாண்டி அடாமாட்டியம் பிளட் ஸ்டோன் இது ரெண்டுத்தையும் சேர்த்து கொடுத்துட்டாங்க. சோ இது மட்டும் இல்லாம இந்த ஹேசன் குரூப் கூட நம்ம கிரிட் ஒரு கான்ட்ராக்ட் சைன் பண்ணால, சோ அதுல இருந்து கிடைச்ச காசு மட்டும் இல்லாம இந்த ஹேசன் குரூப் நம்ம கிரிட் கடமை உணர்ச்சியோட எல்லா இடத்தையும் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ண அப்படின்றதுனால எக்ஸ்ட்ரா ஒரு கிஃப்டையும் கொடுத்திருப்பாங்க. ஆனா இது மட்டுமே நம்ம கிரிட்டுக்கு நல்ல விஷயங்கள் கிடையாது. இதே தவிர இன்னும் ஒரு சில விஷயங்கள் இருக்கும். அது என்ன அப்படின்னா நம்ம கிரிட் ஒரு வருஷமா ஒரு பில்டிங்கை கட்டிக்கிட்டு இருந்தால இப்ப அந்த பில்டிங்கை கம்ப்ளீட் பண்ணிருப்பாங்க. இப்ப அந்த பில்டிங் இவங்க எல்லாருமே மூவ் பண்றதுக்காக போயிருப்பாங்க. அதை பார்த்த உடனே நம்ம கிரிட்டோட ஃபேமிலிக்கே ஒரு பெரிய அதிர்ச்சி. ஏன்னா அது அவ்வளவு பெரிய பில்டிங்கா இருக்கும். அந்த பில்டிங்கை எல்லாத்தையுமே செட் பண்ணிருப்பான் நம்ம கிரிட். என்னதான் நம்ம கிரிட்டுக்கு நல்ல விஷயங்கள் நடந்திருந்தாலும் ஒரு சில பிரச்சனைகளும் வரதா செய்யும். முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னா இந்த எக்லோட புது ராஜா இருக்கால அந்த அஸ்லான். இந்த அஸ்லான் சஹாரன் எம்பையரோட ஹெல்ப் மூலமா தான் இப்ப ராஜாவா மாறினான். சோ அவன் ஆரம்பத்துல நம்ம கிரிட்டுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி நடிச்சிருந்தாலும் போக போக நம்ம கிரிட்டை எதிர்க்க ஆரம்பிப்பான். ஒருவேளை அவனை எதிர்த்து இந்த ரைடன் நின்னானுங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த சஹாரான் எம்பையர் நம்ம ரைடனுக்கு எதிராக நிப்பானுங்க. ஏன்னா இந்த அஸ்லான் எதிர்க்கிறது எம்பையர் எதிர்க்கிற மாதிரி. ஆனா இப்ப இவங்ககிட்ட எம்பையர் எதிர்க்கிறதுக்கான அந்த பவர் கிடையாது. ஆனா அதையும் தாண்டி இந்த எம்பையருக்குள்ளேயே, அதாவது சஹாரன் எம்பையருக்குள்ளேயே மூணாவது பிரின்ஸ் ஒருத்தர் இருக்கான்ல, அவன் கூட கூட நிறைய ஸ்டோரி கனெக்ட் ஆகும்ல. இப்ப அவனுமே ஏதோ ஒரு பிளான் பண்ண ஆரம்பிச்சிட்டானா. சோ அவன் என்ன பண்றான் அப்படின்றது பெருசா தெரியல. ஆக்சுவலா இன்டர்நேஷனல் காம்படிஷன் இப்பதான் முடிவுக்கு வந்திருக்கு. ஆனாலும் நம்ம கிரிட்டுக்கு அடுத்தடுத்த பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கு. சோ நம்ம கிரிட்டுமே அடுத்தடுத்து இம்ப்ரூவ் ஆயிட்டே இருக்கணும். அப்படி இம்ப்ரூவ் ஆனா மட்டும்தான் நம்ம கிரிட்டாலையும் இந்த களத்துல இருக்க முடியும். இல்ல களத்தை விட்டு நம்ம கிரிட் எப்பயோ போக வேண்டியதா போயிரும். இப்ப இன்னொரு பக்கம் நம்ம கிராவல் இருக்கால, ஒரு பிளைட் எடுத்து அவனோட கண்ட்ரிக்கு திருப்பி போயிட்டு இருப்பான். அப்படி போறப்பதான் தன்னோட அந்த கிளாஸ் இருக்குல்ல, அந்த புது கிளாஸ் செக் பண்ணி பாப்பான். ஸ்ட்ரென்த் வைஸ் பார்க்கும்போது ஸ்ட்ராங்கஸ்டான லெஜெண்டரி கிளாஸ் எதுன்னு பார்த்தோம்னா கண்டிப்பா அது ஸ்வாட் சைட் தான். சோ அந்த மாதிரியான ஒரு கிளாஸ் தான் இப்ப நம்ம கிராவலுக்கு கிடைச்சிருக்கு. ஆக்சுவலா நம்ம கிராவலோட லெவல் மே லெவல் ஒனுக்கு வந்திருக்கும். ஆனாலும் அந்த லெவல் இன்க்ரீஸ் பண்றது நம்ம கிராவலுக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனா ஒரு சில சேஞ்சஸ் இதெல்லாம் வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா நம்ம கிராவல் கிட்ட கீன் சென்சஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கில் இருந்துச்சுல, இப்ப அந்த ஒரு ஸ்கில் டெலிட் ஆயிடுச்சு. ஆனா அதுக்கு பதிலா நம்ம கிராவல் கிட்ட சூப்பர் சென்சிட்டிவிட்டி ஒரு ஸ்கில் இருந்துச்சுல, சோ அந்த ஒரு ஸ்கில் இப்போ ஒரு ஸ்டார்ட்டா மாறிடுச்சு. சோ அந்த ஒரு காரணத்தினால இப்ப அந்த ஸ்டார்ட்டா இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருந்தா அப்படின்னா இந்த சூப்பர் சென்சிட்டிவிட்டி அவனால எப்பயுமே மெயின்டைன் பண்ண முடியும். ஆக்சுவலா நம்ம கிராவலுமே கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரூவ் ஆகணும். ஏன்னா இம்ப்ரூவ் ஆனா மட்டும் தான் அவனாலுமே இந்த ஸ்டோரியில நிலைச்சு நிக்க முடியும். ஏன் அப்படின்னா இந்த ஸ்டோரியை உண்மையான ஸ்டோரியை சேஸ் பண்றதுக்கு இங்க நிறைய பேர் இருக்காங்க. யார் யார் அப்படின்னா காட் ஆஃப் ஆர் ஏர்ஸ், இன்னொரு பக்கம் அந்த black and white twin sisters, அதாவது அந்த பிளட் கார்னிவல சேர்ந்தவங்க, அதுக்கப்புறம் நம்ம ஆக்னஸ், இவங்க எல்லாருமே இந்த உண்மையான ஸ்டோரியை சேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இவங்க எல்லாரும் கூட இவங்க சேர்த்து இம்ப்ரூவ் ஆகணும் அப்படின்னா நம்ம கிரிட் கிராவல் இவங்க ரெண்டு பேரும் இந்த களத்திலே இருக்கணும். அதுக்கு இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா மாறணும். ஆனா நம்ம கிராவலுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும், கண்டிப்பா இவங்களால ஸ்ட்ராங்கா மாற முடியும் அப்படின்னு. இப்ப நம்மளுக்கு பெல்டோ கிங்டம் காட்டுவாங்க. ஆக்சுவலா இந்த ஒரு கிங்டம் இந்த மாதிரி ரைடனோட ஈஸ்ட் சைடுல இருந்து ரொம்ப ரொம்ப தள்ளி இருக்கு. இப்ப இந்த கிங்டமே மொத்தமா அழிஞ்சு போயிருக்கும். அந்த வாரியர்ஸ் மொத்தமா அழிச்சிருப்பாங்க. இவங்க எல்லாத்தையும் பண்ணது ஒரு குரூப் தான். இந்த குரூப் எல்லாருமே அன்அபிஷியலான ரேங்கர்ஸ். இப்ப அந்த குரூப்பை சேர்ந்த லக்குன்னு ஒருத்தன் அந்த குரூப்போட லீடரான ஆர்ஸ பார்த்து சொல்லுவான், இந்த கிராவல் மொத்தமா ரேங்கிங்க விட்டு போயிட்டான், அவனுக்கு என்னாச்சுன்னு தெரியல அப்படின்னு. இப்ப இந்த கேள்விப்பட்டவனே இந்த ஆர் சொல்லுவான், அவனுக்கு என்ன ஒரு ஹிடன் கிளாஸ் கிடைச்சிருக்கும், அதனால திருப்பி லெவல் ஒனுக்கு மாறி இருப்பான், அதனாலதான் ரேங்கிங்க விட்டு போயிட்டான், இதை பத்தி எல்லாம் ஏன் கவலைப்படுற அப்படின்னு. அப்ப இந்த லக்கு சொல்லுவான், அவன் ஏற்கனவே ஸ்ட்ராங்கான ஆளு, அவனுக்கு திருப்பி ஸ்ட்ராங்கான ஒரு கிளாஸ் கிடைச்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அவனை யாராலுமே தடுக்கவே முடியாது. நீங்களுமே ஏற்கனவே அவங்க கிட்ட தோத்து போயிருக்கீங்களே அப்படின்னு இந்த லக்கு கேட்கும் போது, அது வந்து அன்னைக்கு நான் ஃபுல் ஃபார்ம்ல இல்ல, அதனாலதான் தோத்து போனேன். ஆனா திருப்பி சண்டை போட்டா நான் கண்டிப்பா ஜெயிச்சிருவேன். நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு, இந்த இன்டர்நேஷனல் காம்படிஷனை பொறுத்த வரைக்கும் வெறும் கொஞ்சம் ரேங்கர்ஸ் மட்டும் தான் கலந்துருப்பாங்க. அவங்கள தவிர இன்னும் எக்கச்சக்க பிளேயர்ஸ் இங்க இருக்காங்க. அவங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. உனக்கு ஞாபகம் இருக்கா இந்த பெல்டோ கிங்டம் ஆரம்பத்துல எப்படி இருந்துச்சு அப்படின்னு? ரொம்ப ரொம்ப ப்ராஸ்பரஸான கிங்டம். ஆனா இவனுங்க சஹாரா எம்பையருக்கு வட்டி கட்ட முடியாம அந்த ஒரு காரணத்தினால இவங்களோட ஆர்மியை ப்ராப்பரா மெயின்டைன் பண்ண முடியாம போயிடுச்சு. அதனால மட்டும் தான் நம்மள மாதிரி ஒரு குரூப் கிட்டே இவனுங்க தோத்து போனானுங்க. நம்மளும் இப்ப எக்ஸ்பேண்ட் ஆகிறதுக்கான நேரம் வந்துருச்சு. நம்ம மத்தவங்களை பத்தி எல்லாம் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க முடியாது. அது மட்டும் இல்லாம இப்ப இந்த தேர்ட் அட்வான்ஸ்மெண்ட் கம்ப்ளீட் பண்ணி நிறைய பிளேயர்ஸ் வந்துருவாங்க. சோ அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான பிளேயர்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க அப்படின்னா நிறைய இன்வேஷன் குவெஸ்ட் வர ஆரம்பிச்சிடும். அதாவது ஒரு கண்ட்ரில இருந்து இன்னொரு கண்ட்ரிக்கு போய் அட்டாக் பண்றது, அந்த மாதிரி நிறைய போர் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அப்ப இவங்களுக்கு ஏதாவது இருக்கணும்ல. சோ அதனால இவங்களுமே அவங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப இன்னொரு பக்கம் தண்ணிக்குள்ளேயுமே போய் ஒரு ஒரு விஷயத்தை அட்டாக் பண்ணணும் அப்படின்றதுக்காக இன்னொரு ஒரு குரூப் போயிட்டு இருக்கும். ஆக்சுவலா இவனுங்க யார் அப்படின்னா இவனுங்க எல்லாருமே பிளட் கார்னிவல் கில்ட சேர்ந்தவனுங்க. இவனுங்க எல்லாரும் அட்டாக் பண்ண போறது சைரன் கிங்டம். அப்ப அந்த குரூப்பை சேர்ந்த எசன்ட் ஒருத்தர் சொல்லுவா, அப்பாடியோ இந்த சைரன் கிங்டம் பாக்குறதுக்கு எவ்வளவு அழகா இருக்கு, இதை மட்டும் அழிச்சோனா எப்படி இருக்கும் அப்படின்னு. அப்ப உடனே பின்னாடி இருந்து ஒரு பொண்ணு சொல்லுவா, டே எசன்ட், நம்ம ஒண்ணு அதை அழிக்கணும் அப்படின்றதுக்காக வரல, நமக்கு தேவை அந்த வாட்டர் கிளானோட ஹார்ட், அதை எடுக்கணும் அப்படின்றதுக்காக மட்டும் தான் வந்திருக்கோம். நமக்கு என்ன வேலையோ அதை மட்டும் தான் முடிக்கணும், அதை தவிர வேற எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது அப்படின்னு. இப்ப இவங்களுக்கு இந்த வேலையை கொடுத்தது யார் தெரியுமா? அந்த எம்ப்ரஸ் மாரி, அந்த சஹாரன் எம்பையர் சேர்ந்தவ. சோ அவ சொல்லி தான் இவங்க எல்லாரும் வந்திருக்காங்க, அந்த வாட்டர் கிளானோட ஹார்ட்ஸ் எடுக்கணும் அப்படின்றதுக்காக வந்திருக்காங்க. இப்ப அந்த காட் ஆஃப் ஏர்ஸ் இருக்கால, அவ சொல்லுவா, இந்த பெல்டோ கிங்டம் வேணா ஸ்மாலா இருக்கலாம், ஆனா நம்ம சஹாரன் எம்பையர் மொத்தமா பிடிக்கணும் அப்படின்னா அதுக்கு இன்னும் நம்மளுக்கு நிறைய பவர் வேணும், நம்ம மொத்த வெஸ்டர்ன் கான்டினென்ட்டை பிடிக்கிற வரைக்கும் நம்ம ஓயவே கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லுவா. இப்ப இன்னொரு பக்கம் எல்லாரையும் கொண்டு அந்த எல்லா ஹார்ட்ஸையும் எடுத்துங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒயிட் உத்தரவு போடுவா. இப்ப இந்த சைரன் கிங்டமே அட்டாக் பண்ண போறாங்க. இன்னொரு பக்கம் இந்த மாதிரி ஒரு குரூப்பும் போயிட்டு இருக்கு. இப்ப நிறைய பிரச்சனைகள் இந்த கேம்குள்ளே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்ப இந்த குரூப் இருக்காங்கல்ல, இவனுங்க சைரன் கிங்டம் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப இந்த சைரன் கிங்டமால பெருசா இவங்களை எதிர்த்து சண்டையே போட முடியாது. ஏன் அப்படின்னா அவங்க எல்லாம் கொஞ்சம் வீக்கா இருப்பாங்க, இவங்க எல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. அதனால நாலா பக்கமும் எல்லா மக்களும் செத்துக்கிட்டு இருப்பாங்க, எல்லா பக்கமும் அழிவு மட்டும் தான் இருக்கும், எல்லா பக்கமும் எல்லாமே அழிஞ்சுக்கிட்டு இருக்கும். ஆனா இப்பயும் கூட இந்த வாட்டர் கிளான் சேர்ந்த இந்த இளவரசர்கள் இருப்பாங்கல்ல, அந்த மக்களை காப்பாத்தணும், இந்த இடத்தை காப்பாத்தணும் அப்படின்றதுக்காக அவங்க மட்டும் விட்டு கொடுக்காம சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதுலயே முக்கியமா குலாங்னு ஒருத்தர் இருப்பான். இவன் தான் இந்த வாட்டர் கிளானோட மூணாவது இளவரசன். சோ இவன் முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுக்காம சண்டை போடுவான். ஆக்சுவலா இவனோட அப்பா வந்தார் அப்படின்னா ஓரளவு இவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும். ஆனா அவங்க அப்பா இன்னும் வரவே இல்லை போல, அதனால இவங்க எல்லாம் சமாளிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இப்ப இவனோட அண்ணன் ஒருத்தர் இருப்பான், இந்த குலாங்கோட அண்ணன் பவாங். அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா ஒரு பெரிய ஐட்டம் யூஸ் பண்ணி, ஒரு பெரிய மேஜிக் ஐட்டம் யூஸ் பண்ணி இவங்க எல்லாரும் தடுக்கணும் ட்ரை பண்ணுவான். ஆனா அவன் எதிர்த்து சண்டை போடுறது அந்த ஒயிட்ட, அந்த ஒயிட் அவனால பெருசா சமாளிக்கவே முடியாது. ஆக்சுவலா இந்த பிளாக் அண்ட் ஒயிட் இவங்க ரெண்டு பேருமே என்பிசியா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நேம்டு என்பிசியா இருப்பாங்க, அதனாலதான் இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்காங்க. இருந்தாலும் இந்த பவாங் என்ன யோசிப்பான் அப்படின்னா இதுக்கெல்லாம் காரணம் இந்த சைலண்ட் கிங்டம் அழியறதுக்கெல்லாம் காரணம் நம்ம யுஃபிமினா அப்படின்னு சொல்லி யோசிப்பான். ஏன்னா அவ வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த பிரச்சனை எல்லாமே வர ஆரம்பிச்சிச்சான். ஆக்சுவலா இந்த சைலண்ட் கிங்டம்ல ஒரு சின்ன ஹண்டிங் ரோட் மட்டும் தான் இருக்கு. சோ அதனால பெருசா குவெஸ்டே இல்லாத காரணத்தினால பிளேயர்ஸ்லாம் இந்த பக்கம் பெருசா வரணும்னு ஆசைப்படவே மாட்டாங்க. இருந்தாலும் வாட்டர் கிளானோட ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு டைட்டில் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நிறைய ஹிடன் குவெஸ்ட் எல்லாம் வரும். சோ அந்த மாதிரியான ஹிடன் குவெஸ்ட் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணீங்கன்னா நீங்க இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்கா மாற முடியும். சோ அதனால மட்டும் தான் இந்த வாட்டர் கிளான் கிங்கோட டிஎஸ் எடுக்கணும் அப்படின்றதுக்காக அந்த ஒரு ரெக்வஸ்டுக்காகவே நம்ம யுஃபிமினா இந்த இடத்துக்கு வந்திருக்கா. ஆக்சுவலா ஆரம்பத்துல அவங்களோட ஆர்வம் செய்யணும் அப்படின்றதுக்காக மட்டும் தான் ஒரே ஒரு தடவை எடுக்கணும் அப்படின்றதுக்காக வந்திருக்கா. ஆனா போக போக நம்ம கிரிட் நிறைய அந்த வாட்டர் கிளான் கிங்கோட டிஎஸ் கேட்க ஆரம்பிச்சிட்டா அப்படின்றதுனால அவ மொத்தமா இங்கே தங்கிட்டா. சோ இந்த இடத்துல இருந்து இந்த கொஸ்ட் எல்லாத்தையும் சமாளிக்க ஆரம்பிச்சிட்டா. சோ அவளுக்குமே நிறைய ஹிடன் கொஸ்ட் வந்திருக்கு. சோ அப்படிதான் ஒரு புதுசா ஒரு ஹிடன் கொஸ்ட் வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா மூணு மாசத்துக்கு முன்னாடி வந்த ஒரு ஹிடன் கொஸ்ட். அது அப்ரோச்சிங் டூம். அதாவது ஒரு பெரிய பிரச்சனை இந்த ஒரு சைரன் கிங்டமுக்கு வந்துகிட்டு இருக்கு. அந்த பிரச்சனையை நீங்க எப்படியாவது சமாளிக்கணும். அப்படி காப்பாத்திட்டீங்க அப்படின்னா இந்த சைரன் கிங்டமே உங்களுக்கு எப்பயுமே ஹெல்ப்ஃபுல்லா இருப்பாங்க. ஒருவேளை உங்களால காப்பாத்த முடியாம போயிடுச்சு அப்படின்னா இந்த சைரன் கிங்டம் மொத்தமா அழிஞ்சு போயிடும். ஆக்சுவலா இந்த ஒரு குவெஸ்ட் படி இன்னும் நாலு மாசத்துக்கு அப்புறம் தான் அந்த பிரச்சனை வரப்போறது அப்படின்றது மாதிரி போட்டிருப்பாங்க. ஆக்சுவலா இந்த பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா இதை மட்டும் யுஃபிமினா சரி பண்ணிட்டா அப்படின்னா அவளுக்கு முமோடோட ஸ்பெல் புக் ரிவார்டா கிடைக்கும். இந்த முமோட் யார் அப்படின்றது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், பிரகாமோட ஸ்டூடெண்ட். சோ அவரோட ஸ்பெல் புக் எந்த அளவுக்கு ரேரான ஒரு ஐட்டமா இருக்கும். அதனால மட்டும் தான் நம்ம யுஃபிமினா இந்த ஒரு குவெஸ்ட் எடுத்துக்கணும் அப்படின்னு நினைப்பா. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே இந்த சைரன் கிங்டமோட ஒரு பிரின்ஸ், அதாவது ஒரு இளவரசனான மேக்ஸ் அவங்க இருக்கான்ல, அவன் கூட இவ ஏற்கனவே ஃப்ரெண்டா தான் இருப்பா. ஆனா மத்த பிரின்ஸ் யாருமே இவ கூட ஃப்ரெண்டாவே இல்ல. அவங்க எல்லாருமே இவளை இன்னுமே விரோதியா தான் பாக்குறாங்க. சோ அப்படி இருக்கிறப்ப இப்ப இந்த கிரிட் கிட்ட ஹெல்ப் கேட்டு நம்ம கிரிட் ஹெல்ப் பண்ணி இந்த பிரச்சனையை மட்டும் அவ சமாளிச்சிட்டா, இந்த குவெஸ்ட் மட்டும் கம்ப்ளீட் பண்ணிட்டா அப்படின்னா அப்ப கண்டிப்பா இந்த சைரன் கிங்டம் எப்பயுமே இந்த ஓவர் கேட் கில்டுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருப்பாங்கல்ல, அதாவது ஒரு அலையன்ஸ் மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்கல்ல. சோ அந்த ஒரு காரணத்துக்காக தான் நம்ம யுஃபிமினா இந்த ஒரு குவெஸ்ட் கம்ப்ளீட் பண்ணணும்னு நினைக்கிறா. ஆனா அவ நினைச்ச மாதிரி எதுவுமே போகல. ஆக்சுவலா நாலு மாசம் கழிச்சு நடக்க வேண்டிய அந்த பிரச்சனை மூணு மாசத்துக்கு அப்புறமே நடந்துருச்சு, ஒரு மாசம் முன்னாடியே நடந்துருச்சு. சோ இதனால தான் நம்ம யுஃபிமினா என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுக்கிட்டு இருக்கா. ஏன்னா ஏற்கனவே சப்போர்ட் கேட்டிருக்கா, அந்த சப்போர்ட் எல்லாமே மூணு வாரத்துக்கு அப்புறம் தான் வராங்க. ஏன்னா நாலு மாசத்துக்கு அப்புறம் தானே பிரச்சனை வரப்போகுதுன்னு சொன்னாங்க. சோ அதனால தான் அந்த மாதிரி கேட்டிருப்பா. ஆனா இப்ப மூணு மாசத்துக்கு முன்னாடியே வந்ததுனால இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம தான் நம்ம யுஃபிமினா யோசிச்சுக்கிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம நம்ம கிரிட்டுக்கு கான்டாக்ட் பண்ணிருக்கா. ஆனா நம்ம கிரிட் ஆஃப்லைன்ல இருக்கா. சோ அதனால நம்ம கிரிட் கிட்ட இருந்து ஹெல்ப் கேட்க முடியாது. சரி லாவல் கிட்டயாவது இன்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கால் பண்ணா டக்குன்னு பார்த்தா கனெக்ஷன் கட் ஆயிரும். என்னன்னு பார்த்தா எங்கிருந்தோ ஒருத்தி பக்கத்துல வந்து திடீர்னு நம்ம யுஃபிமினாவோட அந்த கண்ணை தன்னக்கிட்டு இருப்பா. அதை பார்த்தோன்னே நம்ம யுஃபிமினா பயந்து போய் டக்குன்னு பக்கத்துல போயிட்டு ஒரு பெரிய அட்டாக்கை யூஸ் பண்ணுவா. ஏதோ ஒரு எதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா தரோணும் அப்படின்னு சொல்லி ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ணுவா. ஆனா அந்த ஒரு அட்டாக்கை ரெசிஸ்ட் பண்றது மட்டும் இல்லாம திருப்பி நம்ம யுஃபிமினாவை அட்டாக் பண்றதுக்காக வந்திருப்பா. ஆக்சுவலா இவ யார் அப்படின்னா அந்த ஒயிட்டோட ட்வின் சிஸ்டர். இவளோட பேரு பிளாக். ஆக்சுவலா இந்த பிளாக் கிட்ட கேஓஸ் பேரியர் அப்படின்னு சொல்லி ஒரு பெண்டன்ட் இருக்கும். ஆக்சுவலா இந்த ஒரு பெண்டன்ட் வச்சு தான் அந்த கம்யூனிகேஷனை கட் பண்ணிருக்கா. சோ இந்த பெண்டன்ட் பக்கத்துல இருக்கிற வரைக்கும் சுத்தி இருக்கிற எந்த ரேஞ்ச்லயுமே அவளால கம்யூனிகேஷன் பண்ணவே முடியாது. அதாவது நம்ம யுஃபிமினாவால வேற யாரையும் கான்டாக்ட் பண்ணவே முடியாது. சோ நம்ம யுஃபிமினா வேற வழியே இல்லாம அவ தான் முடிஞ்ச அளவுக்கு அவளோட ஸ்ட்ரென்த் வச்சு இவளை தடுத்தாகணும். ஆக்சுவலா நம்மளாலே ஆஃப்லைனுக்கு போனா அப்படின்னா இந்த புது பில்டிங் வேற இப்ப வாங்கிட்டால, இப்ப அந்த பில்டிங் எல்லாத்தையும் மாத்தி கொண்டு வரணும்ல, அதாவது வீடு ஷிஃப்ட் பண்ணணும்ல, அதனால தான் அந்த வேலையை பாத்துக்கிட்டு இருக்கா. நம்ம கிட்ட யோசிப்பா, அப்பாடியோ எவ்வளவு பெரிய ரூம், இந்த ரூம்ல எல்லாத்தையும் அடைச்சா கூட அப்பயும் கூட எனக்கு நிறைய ஸ்பேஸ் இருக்கும், சூப்பர் சூப்பர், என் பழைய வீடோட இந்த ரூமே பெருசா இருக்கு, சூப்பரா இருக்கே அப்படின்ற மாதிரி நம்ம கிட்ட யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஆக்சுவலா இதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்றதுக்கு நம்ம டூன் தான் வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருப்பான். நம்ம டூனும் கேட்பான், நம்ம மூவிங் சர்வீஸ் வேற கூப்பிட வேண்டியதானே, அதாவது இதுக்கெல்லாம் நிறைய ஆளுங்க இருப்பாங்கல்ல, அவங்க கூப்பிட்டு அவங்க வந்து பண்ணிட்டு போயிருவாங்கன்னு. ஆனா நம்ம கிட்ட அதை ஏத்துக்க மாட்டான். ஏன்னா அதெல்லாம் தண்ணியா காசை செலவு பண்றதா, அந்த மாதிரி ஆளுங்களை கூப்பிடுறதுக்கு பதிலா நம்மளே வேலையை செஞ்சுட்டோம்னா ஈஸியா வேலையை முடிச்சிடலாம்ல. அது மட்டும் இல்லாம நம்ம டூன்மே புதுசா ஒரு வீடு தேடிக்கிட்டு இருக்கான் போல. ஆக்சுவலா நம்ம கிட்ட இவ்வளவு பெரிய பில்டிங் கட்டி வச்சிருக்கான்ல, சோ அதனால அது ஒரு ரூம் நீயே எடுத்துக்கோ, நீ எனக்கு அட்வான்ஸ்லாம் கொடுக்கணும் அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட பெரிய மனசு பண்ணி இவனை இங்கே தங்க வச்சிட்டான். சோ அதுக்கு பதிலா ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு இருக்காதான் நம்ம டூன் வந்திருக்கான். அப்பதான் நம்ம டூன் கேட்பான், இதெல்லாம் சரிதான், ஆனா சாட்டிஸ்ஃபை கேம்ல போயிட்டு நீங்க தான் நிறைய சம்பாதிக்கிறீங்கல்ல, இப்ப அங்க போயிட்டு ஒரு முப்பது நிமிஷம் விளையாண்டீங்க அப்படின்னா இந்த ஆளுங்களுக்கு தேவையான காசை நீங்க ஈஸியா சம்பாரிச்சிடலாம்ல, சோ அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த வேலையெல்லாம் முடிச்சிடலாம்ல, அப்படியே இருக்கிறப்ப நீங்களே ஏன் கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லி கேட்பான். இப்பதான் நம்ம கிட்ட இது யோசனையே வரும், ஓஹோ ஆமா அதையாவது பண்ணலாம்ல, யோப்பா டூனு நீ ஒரு பெரிய ஜீனியஸ் பா அப்படின்னு சொல்லுவான். இப்போ உடனே நம்ம டூனு சரி நீங்க போயிட்டு வாங்க, ஆக்சுவலா இப்ப நீங்க உங்களுக்கு புதுசா ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்காங்கல்ல, அந்த கிஃப்ட் டெஸ்ட் பண்ணி பாக்குறதுக்கான நேரம் வந்துருச்சு, இந்த வேலை எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவான். ஆக்சுவலா நம்ம கிரிட் இதுக்கு முன்னாடி ஒரு வேஸ்டான கேப்சூல் தான் யூஸ் பண்ணா. ஆனா அந்த ஒரு கேப்சூலை வச்சுக்கிட்டே நம்ம கிரிட் இந்த ஒரு நாள் வைக்க மாட்டான். ஆனா இப்ப நம்ம கிரிட்டுக்கு அந்த ஹேசன் குரூப் இருக்கானுங்கல்ல, அவனுங்க புதுசா ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்கானுங்க, அதுதான் டைமண்ட் நெஸ்ட். அதாவது அவங்களோட புது கேப்சூலோட ஒரு சூப்பரான மாடல கொடுத்துருக்கானுங்க. ஆக்சுவலா இந்த ஒரு கேப்சூல் இருக்கும்போது நம்ம கிரிட்டால இன்னும் வேக வேகமா அவனோட மூவ்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் கொடுக்க முடியும். சோ நம்ம கிரிட் இன்னும் ஸ்ட்ராங்கா மாறிடுவான் அப்படின்னு சொல்லி நம்ம டூனுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். இப்போ இன்னொரு பக்கம் நம்ம யுஃபிமினாவை காட்டுவாங்க. ஆக்சுவலா இந்த யுஃபிமினா தான் இந்த ஓவர்கியோட ஹிடன் ஜுவல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆக்சுவலா நம்ம யுஃபிமினா இருக்கால, அவளால முடிஞ்ச அளவுக்கு ஸ்கில்ஸ் எல்லாத்தையும் காப்பி பண்ண முடியும். ஆனா பொட்டன்ஷியல் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா அது கிரிட்டோட லெவல்ல இருக்கும். ஏன் அப்படின்னா ஒரு சில ஸ்கில்ஸை காப்பி பண்றதுக்கு ஒரு சில கண்டிஷன்ஸ் இருக்கு. ஆனா காப்பி பண்ணி வச்சா அந்த ஸ்கில்ஸ் எல்லாத்தையும் அவளால ஒரு டைம் யூஸ் பண்ண முடியும், அதுவும் அதோட ஃபுல் பவரை யூஸ் பண்ண முடியும். சோ அப்படி பார்க்கும்போது நம்ம யுஃபிமினா மட்டும் எல்லா ஸ்கில்ஸையும் காப்பி பண்ணி வச்சிருந்தா அப்படின்னா நம்ம யுஃபிமினா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா மாற முடியும். எந்த அளவுக்கு வேணாலும் அவளால ஸ்ட்ராங்கா மாற முடியும். இப்ப நம்ம யுஃபிமினாவுமே அவளோட பீக் கண்டிஷன்ல இருக்கா. ஏன்னா மூணு மாசத்துக்கு முன்னாடி பிரச்சனை வருதுன்னு தெரிஞ்ச உடனே அவளும் ஓரளவு ஸ்ட்ராங்கா மாறணும்ல, அதுக்காக நிறைய பிளேயர்ஸ் கிட்ட இருந்து நிறைய ஸ்கில்ஸை காப்பி பண்ணி வச்சிருக்கா. இப்ப அவளோட பீக் கண்டிஷன்ல இருக்கா. இப்ப டக்குனு அந்த பிளாக் சிஸ்டர் அட்டாக் பண்ணும் அப்படின்றதுக்காக ஃபிளேம் ஹெல் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பெரிய அட்டாக்க யூஸ் பண்ணுவா நம்ம யுஃபிமினா. அந்த அட்டாக்க வாங்கின உடனே பயந்து போய் இந்த பிளாக் ஓட ஆரம்பிச்சிடும். அப்புறம் யுஃபிமினா சும்மா விடாம டக்குன்னு கிராவிடேஷனல் ஃபீல்டுன்னு சொல்லி இன்னொரு ஒரு பெரிய அட்டாக்க யூஸ் பண்ணுவா. ஆனா அதோட நம்ம யுஃபிமினா நிக்க மாட்டா. அடுத்தடுத்து பெரிய பெரிய ஸ்கில்ஸா யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பா. தொடர்ந்து எட்டு பெரிய ஸ்கில்ஸை யூஸ் பண்ணிருப்பா. இப்ப இந்த எல்லா ஸ்கில்ஸையும் யூஸ் பண்ணி ஒரு வழியா அந்த பிளாக்க தோக்கடிச்சிருப்பா. அவ்வளவுதான், இதுல இருந்து அடுத்த இடத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது டக்குன்னு பார்த்தா அந்த பிளாக் திருப்பி அவ யுஃபிமினாவோட பக்கத்துல வந்து நீ ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்க, கியூட்டா இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லுவா. என்னது வாய்ப்பே கிடையாது, இப்பதானே இவளை தோக்கடிச்சேன், அதுவும் இல்லாம அவ செத்து போயிட்டாலே, அப்படி இருக்கப்ப திருப்பி எப்படி வந்தா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும் போது பார்த்தா அந்த பிளாக் திருப்பி அதே மாதிரி வந்திருப்பா. ஏன் அவளுக்கு ஒரு சின்ன காயம் கூட இருக்காது, அப்படியே புதுசா வந்திருப்பா. இதை பார்த்தோன்னே யுஃபிமினாவுக்கு தெரிஞ்சிடும் ஏதோ ஒண்ணு தப்பா இருக்கு, இவகிட்ட ஏதோ ஒண்ணு தப்பா இருக்கு, இப்படியே போச்சு அப்படின்னா இந்த சைலண்ட் கிங்டம் மொத்தத்தையும் தன்னால காப்பாத்த முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு டவுட் நம்ம யுஃபிமினாவுக்கு வர ஆரம்பிச்சிடும். இப்ப இன்னொரு பக்கம் இந்த சைலண்ட் கிங்டம் சேர்ந்த அந்த வாட்டர் கிளான் இருப்பாங்கல்ல, அந்த ஆளுங்க அவங்க எல்லாருமே இந்த புதுசா வந்த அந்த குரூப் வேட்டையாடிக்கிட்டு இருப்பானுங்க. ஆக்சுவலா இவனுங்க எல்லாரையும் கொன்னு இவங்களோட ஹார்ட்ஸ் திருடணும் அப்படின்றதுக்காக தான் வந்திருக்கானுங்க. இப்ப அதுக்காக அந்த மக்கள் எல்லாரையும் கொண்டு வானுங்க. ஆக்சுவலா இவங்களை பாரபட்சம் பார்க்காம சின்ன குழந்தைங்க பெரியவங்க எதுவுமே பார்க்காம எல்லாரையும் மாத்தி மாத்தி கொண்டுகிட்டே இருப்பாங்க. இப்ப அந்த நேரத்துல அந்த மக்களை காப்பாத்தணும், அவங்க எல்லாரும் தடுக்கணும் அப்படின்றதுக்காக அந்த எசன் கூட சண்டை போடுறதுக்காக அந்த முலாங்க இருக்கால அந்த பிரின்ஸ், சோ அவன் அங்க வருவான். அவன் வந்து அந்த எசன் கூட சண்டை போட ஆரம்பிச்சிருவான். ஆக்சுவலா அந்த எசன்ட் அவனை அண்டர் எஸ்டிமேட் பண்ணுவான். ஆனா அவனோட ஸ்ட்ரென்த் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த முலாங்குமே ஒரு நேம்டு என்பிசி, அதனால ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பான். சோ இவங்க ரெண்டு பேரோட சண்டை போயிட்டு இருக்கும்போது அந்த நேரத்துல கரெக்டா பக்கத்துல இருக்கிற ஒரு சின்ன குழந்தைய அவங்க அம்மாவை கொல்லணும் அப்படின்றதுக்காக இன்னொருத்த போவா. அதை பார்த்த உடனே டக்குனு இந்த முலாங் டிஸ்ட்ராக்ட் ஆயிடுவான். ஏன்னா அந்த அம்மாவையும் குழந்தையை காப்பாத்தணும்ல, அதுக்காக போலாம் ட்ரை பண்ணும்போது இந்த எசன்ட் பின்னாடி இருந்து இவன் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவான். அப்ப இந்த குலாங்கோ கோவப்பட்டு திரும்பி பாப்பா. என்னன்னு பார்த்தா இந்த எசன்ட் இருக்கால டக்குன்னு உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்க ஒருத்தரை தூக்கி நீ ஒருவேளை அசஞ்ச இவனை கொன்றுவேன் அப்படின்னு சொல்லுவா. இப்ப இந்த குலாங்க்கு வேற வழியே கிடையாது, அசையாம அப்படியே நிப்பான். இந்த ஒரு சான்ஸ் யூஸ் பண்ற அந்த எசன்ட் ரொம்ப கேவலமா அவனை போட்டு அடிச்சுக்கிட்டே இருப்பான். அந்த குலாங்கால எதிர்த்து சண்டை கூட போட முடியல. ஆனாலும் ரொம்ப கேவலமான ஆளா இருப்பான் போல. அப்பயும் கூட அவனை மாத்தி மாத்தி வெட்டிக்கிட்டே இருப்பான். சோ இது எல்லாத்துக்கும் முக்கியமான ஒரு காரணம் அந்த எம்ப்ரஸ் மாரி. இந்த எம்ப்ரஸ் மாரி ஏற்கனவே அவங்க பையனான அந்த நாலாவது பிரின்ஸ் இருக்கான்ல, அவனை அந்த எம்பரரா மாத்தணும் அப்படின்றதுக்காக எல்லாத்தையுமே பண்ண ஆரம்பிச்சிருப்பான். ஏன்னா அப்படி பண்ணா மட்டும்தான் அவளால அந்த எம்பையர் கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்றதுனால. ஆக்சுவலா இவ ஆரம்பத்துல அந்த எம்பரர் இருக்கார்ல, அவர் அவரோட முத பொண்டாட்டி இறந்து போன சோகத்துல இருக்கும்போது அவரை கொஞ்சம் கொஞ்சமா வளைச்சு போட்டு அப்படியே அவரோட கண்ட்ரோல் கீழே கொண்டு வர ஆரம்பிச்சிட்டா. அதுக்கப்புறம் இருக்கிற நோபல்ஸ் எல்லாத்தையும் தன்னோட கண்ட்ரோல் கீழே கொண்டு வந்து அதோட இந்த ரெட் நைட்ஸ் இருப்பானுங்கல்ல அவனுங்களையும் சேர்த்து அவங்க கண்ட்ரோலுக்கு எடுத்துட்டா. பியாரோ இருந்தப்ப இந்த ரெட் நைட்ஸ் எல்லாம் எந்த அளவுக்கு இருந்தாங்களோ அந்த அளவுக்கு அவங்க இப்ப இல்ல. இப்ப இவங்க இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப வீக்கா இருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொன்னாங்க. இருந்தாலும் இப்ப புதுசா இருக்க அந்த ரெட் நைட்டோட கேப்டன் இருக்கான ஸ்வாட் டியூக் லிமிட். சோ அவர் இருந்த காரணத்தால எல்லாரும் ஓரளவு ஸ்ட்ராங்கா மாறி இருப்பாங்க. இப்ப எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ற காரணத்தால இந்த எம்ப்ரஸ் மாதிரி ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தா. ஏன்னா இந்த ரெட் நைட்ஸ் தான் முக்கியமான ஆளுங்க. சோ அவங்களே கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறதுனால அவளை எதிர்க்கிறதுக்கு யாருமே இல்லாம இருந்தாங்க. ஆனா அந்த சுச்சுவேஷன் எப்ப மாற ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா இந்த எம்பரர் எப்ப மூவ் பண்ண ஆரம்பிச்சானோ அப்பதான் மாறுச்சு. ஆக்சுவலி அந்த எம்பரர் இருக்கால இவனோட ஃபைவ் பில்லர்ஸ் மூவ் பண்ணா. ஆக்சுவலி அந்த ஃபைவ் பில்லர்ஸ் யார் அப்படின்னா இந்த எம்பரரோட ரொம்ப முக்கியமான எய்ட்ஸ். இவனுங்க தான் எப்பயுமே அவனுக்கு கீழ இருப்பானுங்க. சோ இவனுங்களை மூவ் பண்ணி திருப்பி ரெட் நைட்ஸை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சான். ஆக்சுவலி இந்த மாதிரி தன்னோட கண்ட்ரோல் கீழ வச்சிருக்கலாம்னு நினைச்ச அந்த ரெட் நைட்ஸை திருப்பி கண்ட்ரோலுக்கு எடுத்துக்கிட்டான் அந்த ராஜா. இப்ப அந்த ராஜா இந்த மாதிரிலாம் பண்ண உடனே தான் இந்த எம்ப்ரஸ் மாதிரிக்கு புரிய வந்திருக்கு, இந்த ராஜா தன்னோட கண்ட்ரோல மீறி போயிட்டு இருக்கான் அப்படின்னு. இப்ப இவனும் எதுவுமே பண்ண முடியாது. இருந்தாலும் அவளோட வேலையை செய்யறதுக்கு யாராவது ஒருத்தர் வேணும்ல. ஏற்கனவே ஆஸ்போஃபல் அந்த மாதிரி தான் வச்சிருந்தா. ஆனா ஆஸ்போஃபல் இந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போயிட்டா. சோ அதனால வேற யாராவது ஒருத்தர் வேணும் அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு இருந்தா. அப்பதான் இந்த வாட்டர் கிளான் அவ கண்ணுல பட்டிருக்கு. ஆக்சுவலி இந்த வாட்டர் கிளான் இருக்காங்கல்ல, இவங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா ஒருத்தவங்க. அவங்களோட மேஜிக் பவர் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். சோ அவங்க இந்த அளவுக்கு டெவலப் ஆனதுக்கான ஒரு முக்கியமான காரணம் அவங்களோட அந்த ஹார்ட். அதுதான் அந்த வாட்டர் கிளானோட ஹார்ட். சோ அவங்க எல்லாரோட ஹார்ட்டும் எனக்கு வேணும். ஏன்னா அந்த ஹார்ட்ல இருக்கக்கூடிய அந்த மேஜிக் பவரை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவளுக்கு ஒரு வழி கிடைச்சிருக்கா. சோ அது எல்லாத்தையும் எடுத்துட்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பிளட் கார்னிவலை சேர்ந்த தன்னோட நாயான இந்த ஒயிட்டா அமுச்சு வச்சிருக்கா. ஆக்சுவலா நம்ம ஆஸ்போஃபல் போனதுக்கு அப்புறம் அந்த இடத்த நிரப்புறதுக்கு யாராவது ஒருத்தர் வேணும்ல. சோ அதுக்காக இந்த ஒயிட்டை பிடிச்சிருக்கா அந்த எம்ப்ரஸ் மாதிரி. இப்ப இந்த ஒயிட்டுமே அந்த எம்ப்ரஸ் மாதிரி சொன்ன அந்த வேலையை செஞ்சு முடிக்கணும்ல, அதுக்காக தான் முடிஞ்ச அளவுக்கு அந்த வாட்டர் கிளான் ஹார்ட்ஸை எடுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கா. இப்ப இன்னொரு பக்கம் இந்த ஒயிட்டோட ட்வின் சிஸ்டர் இருக்கால அந்த பிளாக், அவன இஃபிமினா கூட சண்டை போட்டுட்டு இருக்கும்போது இப்ப இஃபிமினா கிட்ட தோத்து போயிருவா. ஆக்சுவலி இவ திரும்பி திரும்பி வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருந்தால அதுக்கான காரணம் ரிசரக்ஷனா, ஏதோ ரிசரக்ஷன் மேஜிக்கை யூஸ் பண்ணி தான் திரும்பி திரும்பி வந்து சண்டை போட்டிருக்கா. இருந்தாலும் நான் இஃபிமினா இந்த தடவை தோக்கடிச்சிட்டா. இப்ப திரும்பி அவ எந்திரிக்க ட்ரை பண்ணும்போது டக்குனு பனிஷ்மென்ட்னு சொல்லி இன்னொரு ஒரு பெரிய அட்டாக்கை யூஸ் பண்ணுவா. ஆக்சுவலா நம்ம இஃபிமினா இவகிட்டயே நிறைய ஸ்கில்ஸை வேஸ்ட் பண்ணிட்டா. அது மட்டும் இல்லாம நிறைய நேரம் இங்கே போயிடுச்சு. இப்ப அந்த மக்கள் நிறைய பேர் செத்துருப்பாங்கல்ல, அட்லீஸ்ட் அந்த மக்களை இப்பயாவது காப்பாத்தணும் அப்படின்னா இப்பயாவது இந்த இடத்துல இருந்து போகணும் அப்படின்னு சொல்லி நம்ம இஃபிமினா ட்ரை பண்ணுவா. டக்குன்னு பார்த்தா அந்த பக்கி திரும்பி வந்துரும். திரும்பி அந்த பக்கி நம்ம இஃபிமினா அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிரும். இப்ப நம்ம இஃபிமினா யோசிப்பா, எனக்கு மீண்டும் மீண்டுமா திருப்பி திருப்பி இந்த பக்கி வந்துகிட்டே இருக்காளே அப்படின்னு. ஆக்சுவலா இந்த பக்கி இருக்கால, ஆக்சுவலா இவளுக்கு ஏதோ ஒரு பவர் இருக்க போல இந்த ரிசரக்ஷன் மேஜிக். சோ அந்த ஒரு மேஜிக்கை யூஸ் பண்ணி தான் திரும்பி திரும்பி வரா. அது மட்டும் இல்லாம அவ ஒவ்வொரு தடவை ரிட்டர்ன் வரும்போது அவளோட அந்த காயங்கள் இருக்குல்ல அது எல்லாமே குணமாயிருது. திருப்பி அதே ஸ்ட்ரென்த்தோட வந்துடுறா. சோ இவளோட ரிசரக்ஷனுக்கு லிமிட் இருக்கா இல்லையா அப்படின்றது நம்ம இஃபிமினாவுக்கு தெரியல. அது மட்டும் இல்லாம நம்ம இஃபிமினா ஏற்கனவே ரொம்ப நேரம் சண்டை போடுறாள், அதனால ஏற்கனவே நிறைய ஸ்கில்ஸை காலி பண்ணிருப்பா. சோ அது மட்டும் இல்லாம அவளோட மானா ஸ்டாமினா இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். சோ இப்படியே போச்சுன்னா அவளால ரொம்ப நேரம் தாக்கு பிடிக்க முடியாது. இந்த மாதிரி நேரத்துல தான் இந்த கிரிட் ஹெல்ப் பண்ண வரணும். ஆனா அவன் எங்க போனானே தெரியலையே அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருப்பா. ஒருவேளை சைரன் கிங்டம் காப்பாத்த முடியாம போயிருவோம் அப்படின்ற மாதிரி யோசிப்பா. இப்ப இந்த ஒரு நேரத்துல இந்த சைரன் கிங்டம்காக இன்னொரு ஒரு குரூப் வந்துகிட்டு இருப்பானுங்க. அவனுங்க யார் அப்படின்னா புரோயி, ரேகஸ், அதே மாதிரி அதாவது ஓவர் ஹெட் கில்டோட குரூப். இவனுங்க எதுக்காக வரானுங்க அப்படின்னா இவனுங்க மூணு வாரம் கழிச்சு வர வேண்டியதா இருந்துச்சு. இருந்தாலும் முன்னாடியே போய் அந்த இடம் எப்படி இருக்கு அப்படின்றத செக் பண்ணி பார்க்கணும்ல.
அதுக்கான நம்ம லாவல் முன்னாடியே ஒரு குரூப் அமைச்சு வச்சிருக்கான். சோ அந்த ஒரு குரூப் ஆரம்பத்தே சைரன் கிங்டமுக்கு போகணும் அப்படின்றதுக்காக தான் வந்துகிட்டு இருக்கானுங்க. ஆக்சுவலா இந்த ஒரு குரூப்ல நம்ம பீக்ஸோட இருப்பான். நம்ம பீக்ஸோட ஒரு பெரிய பைத்தியக்காரன், எப்ப பார்த்தாலும் நாட்டு பற்று தேசப்பற்றுன்னு பேசுவான். ஆனா அவனையும் தாண்டி இன்னொரு ஒரு பைத்தியக்காரனை சேர்த்திருப்பானுங்க. அது யார் தெரியுமா? நம்ம கட்சி. இப்ப இவனும் வந்து இந்த கில்டுல சேர்ந்துட்டான் போல. இப்ப இவன் என்ன தெரியுமா சொல்லுவான், நீங்க எல்லாரும் ரொம்ப வேஸ்டா இருக்கீங்க, நீங்க எல்லாரும் எங்கேயாவது தொலைஞ்சு போயிருவீங்க, எங்கேயாவது காணாம போயிருவீங்க அப்படின்றதுனாலதான் அந்த சின்ன பையன் என்னை சேர்த்து அமைச்சிருக்கான். நான் உங்க எல்லாரையும் பாத்துக்க வேண்டியதா போயிடுச்சு. இருந்தாலும் எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க, அப்படி இல்ல நீங்க எல்லாரும் தண்ணிக்குள்ள கீழே விழுந்துருவீங்க, அதனால கவனமா இருங்க, சீக்கிரமா தொலைஞ்சு போயிடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவான். இதை கேட்டுக்கிட்டே இருக்கும் போது டக்குனு பார்த்தா நம்ம ரேகஸ் நேரா ஹீரோயை பார்த்து சொல்லுவான், ஏப்பா ஹீரோய் நீ கொஞ்சம் அப்படியே பின்னாடி திருப்புப்பா, அந்த கட்சி தண்ணிக்குள்ள விழுந்துட்டான் அப்படின்னு. பயப்பக்கி அங்க நின்னு ஓவரா சீன் போட்டுக்கிட்டு இருந்துச்சுல, அப்படியே தடுக்கி உள்ள விழுந்திருக்கும். இந்த ஒரு பைத்தியக்காரனை வச்சு இவனுங்க என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. இருந்தாலும் இந்த கட்சி ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆள் தான். சோ இவங்க போயிட்டு அந்த சைலண்ட் கிங்டம் கரெக்டான டைம்ல காப்பாத்த முடியுமா இல்லையா, அப்படி இல்ல இந்த சைலண்ட் கிங்டம் மொத்தமா அழிஞ்சு போயிடுமா, என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசைமஸ்.